அன்பார்ந்த வணக்கங்கள். அம்மையும் அப்பனும் நெஞ்சிலே ஆண்டிட, அம்மையும் அப்பனும் நெஞ்சிலே ஆண்டிட, அம்மையப்பர் பேரவையில் அண்டி நின்று, அம்மையப்பர் பேரவையில் அண்டி நின்று, தும்பியூன் தேனனைய பாப்பாட, தும்பியூன் தேனனைய பாப்பாட தேர்ந்த சிறியேன் நான். வானனையோர் வாழ்த்துவீர் நன்று, வானனையோர் வாழ்த்துவீர் நன்று. பாரம்பரியம் மாறாத பாரதம், வழி வழியாய் வந்து நிற்கும் வடமை காணீர், வழி வழியாய் வந்து நிற்கும் வழமை காணீர். வாய்மையினை வாழ்வியலை பண்டை சான்றோர் வழிநெறியை மரபுகளை மறவா நின்று, வாய்மையினை வாழ்வியலை பண்டை சான்றோர் வழிநெறியை மரபுகளை மறவா நின்று, மண்ணுலகம் மாண்புறவே பற்றல் காணீர், மண்ணுலகம் மாண்புறவே பற்றல் காணீர். தொழுதற்கு நல்லிறையும் தொழுதற்கு நல்லிறையும் தமிழின் சொல்லும் தொக்கி வரும் பாரம்பரியத்தை காணீர். விழுந்துவிடா நம்மரபை, விழுந்துவிடா நம்மரபை நாட்டோர் ஏற்க மின்மினிகள் எங்கெங்கும் ஒளிரும் காணீர். விழுந்துவிடா நம்மரபை நாட்டோர் ஏற்க மின்மினிகள் எங்கெங்கும் ஒளிரும் காணீர். காணீர் காணீர் என்று சொல்லிவிட்டு காட்டாமல் போய்விடுவேனா? எங்கெங்கு நம் பாரம்பரியத்தை நாம் அறியலாம் என்பதையும் காட்டிவிடுகிறேன். வானை முட்டி நிற்கின்ற கோபுரத்தில், வானை முட்டி நிற்கின்ற கோபுரத்தில் வடித்து வைத்த பொற்சிலையில், வானை முட்டி நிற்கின்ற கோபுரத்தில் வடித்து வைத்த பொற்சிலையில், அழகு கோவில் காணுகையில் பெருஞ்சித்தர் மந்திரத்தில், அழகு கோவில் காணுகையில் பெருஞ்சித்தர் மந்திரத்தில், கண்கவரும் ஓவியத்தில் மரபை காணீர், கண்கவரும் ஓவியத்தில் மரபை காணீர். பேணுகின்ற பண்டிகையில் உடுத்துகின்ற பேருடையில், பேணுகின்ற பண்டிகையில் உடுத்துகின்ற பேருடையில், நாணுகின்ற நற்பெண்டீரில் பூணுகின்ற பொற்பகிரி, நாணுகின்ற நற்பெண்டீரில் பூணுகின்ற பொற்பகிரி மரபை காணீர். பொற்குடத்தின் மேற்கொழியும் கதிரை காணீர், பொற்குடத்தின் மேற்கொழியும் கதிரை காணீர். அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
மிக சிறப்பாக பாடினார். இவர் மாணவராக இருந்தாலும்.